வணக்கம் மக்களே. நடிகை சங்கீதாவின் கணவருமான சிங்கருமான நடிகர் கிருஷ் அவர்கள் வந்து தன்னுடைய பேட்டி ஒன்றில் கடந்த காலங்களில் செஞ்ச தவறுகளை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. நான் சின்ன வயசில் என்ன ரொம்ப செலிபிரிட்டின்னு நினச்சி நிறையா தப்புகளை செஞ்சுருக்கிறேன். அமெரிக்காவுக்கு வெறும் ஆறு மாதம் போயிட்டு வந்தாவே வந்து ரொம்ப ஒரு ஆட்டிடியூடு எல்லாமே மாறிடுவாங்க. ஆனால் நான் வந்து அங்கேயே படித்து அங்கே கொஞ்ச நாள் இருந்திருக்கிறேன். ஸோ என்னுடைய ஆட்டிடியூட் நீங்கள் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நிறையா பண்ணக்கூடாத விஷயங்களை நிறையா பண்ணியிருக்கிறேன். என்னுடைய ஆட்டிடியூடில் என்னுடைய நடவடிக்கையில் வந்து திமிரு ஆணவம்னு நிறையா இருக்கும். எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையை எந்த இடங்களில் மாற்றுச்சு அப்படின்னா வந்து நான் வந்து சினிமா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நான் வரும்போது தான் என்னுடைய கிட்டத்தட்ட என்னுடைய நானே உணர்ந்தேன் என்ன என்ன நிறையா நேரங்களில் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிறாரு. சினிமாவுக்கு சினிமா என் மேலே எனக்கு ஒரு மரியாதை இருக்குது சினிமா மேலே. மேலும் ஒழுக்கத்தை எனக்கு எந்த இடம் கற்றுக் கொடுத்ததுன்னா சினிமா தான் கற்றுக் கொடுத்தது. நான் பக்குவமாக இருந்தால் தான் மக்கள் நம்மளை மதிப்பாங்க. நம்ம காலரை தூக்கி விட்டு போனால் கூட கொஞ்ச நாளுக்கு வேணால் நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் மற்ற நாளைக்கு அதுக்கப்புறம் வந்து நம்மளை சுத்தமாக மதிக்க மாட்டாங்கிறத உணர்ந்தேன். காலப்போக்கில் வெறுத்துருவாங்கிறத உணர்ந்தேன். பணிவு எனக்கு சினிமாவில் தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கிருஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.